பிரித்தானியா வாழ் வெளிநாட்டவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. புதிய மாற்றங்கள் அல்லது புதிய அறிமுகப்படுத்தல்களோட இந்த வேலை வாய்ப்புகள் குறைந்து வருகிறது. இது சம்பந்தமான முக்கியமான ஆய்வொன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டவர்கள் யூகேல வேலை செய்வதற்கு தடையாக இது இருக்கிறதா, இப்போதைக்கு வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல பேச போகிறோம். அதனோடு சேர்த்து பிரித்தானியாவில் இன்றைய நாள் மிக முக்கியமான ஒரு நாள். நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்டு வந்த பிரெக்சிட்டுக்கு பிறகான ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பிரித்தானியா கை கோர்க்கும் ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. இதன் அனுகூலங்கள் என்ன, இது பிரித்தானியாவுக்கு ஏற்படுத்த போகிற சாதக பாதகங்கள் என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோல பேச போகிறோம். படகில் வந்தவர்களுக்கு இன்னும் ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதே நேரம் இ விசாக்கள் சம்பந்தமான மிக முக்கியமான ஒரு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை காலத்துல வெளிநாடுகள் போவீங்களாக இருந்தா இ விசாவுக்கு பதியாதவர்களுக்கான ஒரு அறிவித்தலை ஹோம் ஆபீஸ் வெளியிடுகிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோ மற்றும் சேனலை பகிர்ந்து கொள்ளுங்க. பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் அதே நேரம் யூகேல ILR பெற்றவர்களுக்கான அடையாள அட்டையாக இருக்கிற BRP December மாதம் 31ஆம் தேதி 2024 எக்ஸ்பயர்ட் ஆகுது அப்படின்ற ஒரு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு வெளிநாடுகளுக்கு போபவர்கள் மறுபடியும் யூகேக்குள்ள வாரத்திற்கு பெரும் சிரமங்களை மேற்கொள்ள வேண்டி வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இதற்கான உதவிக்காக பல நிறுவனங்களும் தயார் செய்யப்பட்டு இணையத்தில் தேர்ச்சி பெறாதவர்கள் அல்லது வயதிபர்களுக்கான ஒரு வசதியையும் யூகேனுடைய அரசாங்கம் ஏற்படுத்தி தந்திருந்தது. இதே நேரம் இந்த டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரையில பலரும் இந்த இ விசாவுக்கு அப்ளை பண்ணல, இ விசா கிடைக்கல. சிலவங்களுடைய பாஸ்போர்ட்ல இருக்கிற பெயர்களும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த பிஆர்பியில இருக்கிற பெயர்கள்லையும் வித்தியாசம் இருக்கு அப்படின்றதுனால இந்த இ விசாவை அக்சஸ் பண்றதுல மிகப்பெரிய ஒரு சிக்கல் நிலைமை தோன்றியிருந்தது. அதற்கு பிறகு அது மார்ச் மாத இறுதி வரையில எக்ஸ்டெண்ட் செய்யப்பட்டது. மார்ச் மாத இறுதி வரையில உங்களுடைய காலாவதியான பிஆர்பிகளை நீங்க பயன்படுத்தலாம், போக்குவரத்துக்காக அல்லது வாடகைக்கு வீடுகள் எடுப்பதற்காக ஒரு வேலைக்காக நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. மார்ச் மாதம் வரையிலையும் பல்லாயிரக்கணக்கானவங்களுடைய இ விசாக்கள் ரெஜிஸ்டர் ஆகலை அப்படின்றதுனால இது ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரையில எக்ஸ்டெண்ட் செய்யப்பட்டிருந்தது. ஜூன் மாதம் 1ஆம் தேதியும் வரப்போகிறது. இப்படியான ஒரு சூழ்நிலையில இன்னும் 7 லட்சத்திற்கும் அதிகமானவங்க இந்த இ விசாவுக்காக பதிவு செய்யவில்லை அப்படின்ற ஒரு தரவை ஹோம் ஆபீஸ் வெளியிடுகிறது. இந்த ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு யூகேல இருந்து வெளியே போறவங்க அல்லது யூகேக்குள்ள வாரவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் நிலைமை ஏற்படலாம். விமான நிலையங்கள்ல இவர்கள் தடுத்து வைக்கப்படலாம். விமான நிலையங்கள்ல இவர்களுடைய விசாக்களை காட்டுவதற்கான நேரம் அதிகமாக செலவாகும். குறிப்பாக டிரான்சிட்ல வராங்க அப்படின்னு சொன்னா அந்த இடையில இருக்கிற ஏர்போர்ட்ல அதிகப்படியான நேரம் எடுத்தா உங்களுடைய பிளைட்டையும் நீங்க மிஸ் பண்ண வேண்டி வரலாம் அப்படின்ற ஒரு தகவலும் மேலதிகமாக தெரிவிக்கப்படுகிறது. இ விசா தொடர்பாக ஹோம் ஆபீஸ் தொடர்ச்சியான அறிவுறுத்தல்கள் வழங்கி தேவையான அளவு காலமும் கொடுத்திருப்பதனால இதுவரையில இ விசாக்கள்ல பலரும் மாற்றி இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. ஆனா இப்படியான ஒரு மாற்றத்திற்கு சரிவராதவர்கள், துணை வராதவர்கள் மிகப்பெரிய பயண சிக்கல்களை எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்றது ஹோம் ஆபீஸினுடைய இந்த அறிவிப்பாக இருக்கிறது. 32 மில்லியன் மக்களுக்கு இ விசா கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருந்தது. இப்போ அது 7 லட்சம் வரையில குறைந்திருந்தாலும் இவர்கள் அனைவருமே உடனடியாக இ விசாக்களுக்கு அப்ளை பண்ணணும். சில நேரத்தில் உங்களுடைய பாஸ்போர்ட்டும் பிஆர்பியும் வேறு வேறு பெயர்களை கொண்டிருந்தால், ஏதாவது ஒரு எழுத்துப்பிழை இருந்தாலோ இல்ல ஃபர்ஸ்ட் நேம் செகண்ட் நேம் மாறி இருந்தாலோ உங்களுடைய பாஸ்போர்ட்டை நீங்க ஹோம் ஆஃபீஸுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அதனால அவசரமா உங்களுடைய இ விசாக்கள் நீங்க பதிவு செய்து கொள்ளுங்க. இ விசாக்களை பதிவு செய்யும் போது பாஸ்போர்ட் அனுப்ப வேண்டி வந்தா அதற்கு குறைந்தபட்சம் 4 வாரமாவது எடுக்கும் அப்படின்றதும் இங்க கவனிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. பிரெக்சிட்டுக்கு பிறகு ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியாகி இருந்த பிரித்தானியா இன்றைய நாள் மிக முக்கியமான ஒரு ஒப்பந்தத்தை ஐரோப்பிய ஒன்றியத்தோட செய்திருக்காங்க. இந்த ஒப்பந்தத்தை பொறுத்தவரையில மிக முக்கியமாக பிரித்தானியாவினுடைய உணவு மற்றும் ஸ்டீல் போன்ற பொருட்கள் ஏற்றுமதி செய்வதற்கான வரிகள் தளர்த்தப்படுதல், இதே நேரம் ஐரோப்பிய நாடுகளுக்கு பிரித்தானியர்கள் போகும்போது அங்கிருக்கக்கூடிய இ விசா கேட்களை பாவிக்கக்கூடிய வசதியை செய்து கொடுத்தல், அதிகப்படியான இ விசா கேட்களை பிரித்தானிய கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்களுக்கு கொடுத்தல் போன்ற மிக முக்கியமான சில ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இதுல பிரித்தானியாவினுடைய கடற்பரப்பில் மீன் பிடிக்கும் அதிகாரத்தை ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு பிரித்தானியா கொடுத்திருக்கிறது. இது கால வரையறை இல்லாமல் கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிபந்தனையை ஐரோப்பிய ஒன்றியம் விதித்திருந்தது. இருந்தாலும் இப்போதைக்கு தற்காலிகமாக 12 மாதங்கள் வரையில இது வழங்கப்பட்டிருப்பதாகவும் இந்த காலத்தில் பிரித்தானியாவினுடைய கடற்பரப்பில் மீன்பிடிக்கும் அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் முன்வைக்கப்படுகிறது. யூகேனுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் இது மிக முக்கியமான ஒரு நகர்வு, இதன் மூலமாக பிரித்தானியாவுக்கு பல மில்லியன் பவுன்கள் வரையில் லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதே நேரம் ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் பிரித்தானியாவில் வந்து வேலை செய்வதற்கான, அதுவும் குறிப்பாக 18 வயது தொடக்கம் 30 வயதானவர்கள் வந்து எந்த நிபந்தனையும் இல்லாமல் வேலை செய்வதற்கான ஒரு தீர்மானமும் மேற்கொள்ளப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே ஸ்கில் ஒர்க்கர்ஸுக்கான மிகப்பெரிய பிரச்சனைகள் யூகேல இருக்கும்போது ஐரோப்பிய யூனியன்ல இருக்கிறவர்களுக்கான வேலை வாய்ப்பு அப்படின்றது மிகப்பெரிய சிக்கல் அல்லது ஒரு கேள்வியை வெளிநாட்டவர்கள் மத்தியில் தோற்றுவிக்கும் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இப்போ வரையில ஐரோப்பிய ஒன்றியத்தோட பிரித்தானியா இல்லை அப்படின்ற காரணத்தினால ஐரோப்பாவினுடைய நாடுகளைச் சேர்ந்தவர்களும் யூகேல ஸ்கில் ஒர்க்கராக வேலை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. இது தளர்த்தப்பட்டு ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் யூகேல சரளமாக வந்து வேலை செய்யக்கூடியதாக இருந்தால் அவர்களுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்றதும் மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இதே நேரம் எதிர்க்கட்சிகள் பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டாமரை சாட ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த மீன்பிடிக்கான அங்கத்துவம் அல்லது மற்ற மற்ற விடயங்கள் பிரித்தானியாவை ஐரோப்பிய ஒன்றியத்திடம் காட்டிக் கொடுப்பது போன்ற ஒரு விடயமாக இருக்கிறது.
இது பிரித்தானியாவை பாதாளத்திற்கு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லி முன்னாள் பிரதமர்கள் அதே நேரம் எதிர்க்கட்சிகள் மிகவும் தீவிரமாக இப்போதைய லேபர் அரசாங்கத்தை சாடியிருக்காங்க. இது எப்படியான ஒரு தாக்கத்தை மக்கள் மத்தியிலையும் பிரித்தானியா மத்தியிலையும் கொண்டு வரப்போகுது அப்படின்றத பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. யூகேல வெளிநாட்டவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. வெளிநாட்டவர்களுக்கு COS வழங்குவதற்கு பிரித்தானியாவை சேர்ந்த நிறுவனங்கள் இப்போது தயாராக இல்லை அப்படின்ற ஒரு தகவல் தரவாக வெளியிடப்படுகிறது. கடந்த ஆண்டு 12,000 பேருக்கு COS வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஆண்டு அது 7,000 குறைக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பாதி அளவுல இது குறைக்கப்பட்டதுக்கான காரணம் இப்போ இருக்கிற சேலரி த்ரெஷோல்ட். ஒரு ஸ்கில் ஒர்க்கரை COS assign பண்ணி எடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கான கொடுக்க வேண்டிய சம்பளம் அதிகமாக இருக்கிறது. யூகேல இருக்கிறவங்களை வேலைக்கு எடுக்கும் போது அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம் மிக குறைவாக இருப்பது இதற்கு பிரதானமான ஒரு காரணமாக இருக்கிறது. அரசாங்கத்தினுடைய தெளிவான ஒரு வேண்டுகோளுக்கு இணங்க பிரித்தானியாவில் உள்ளே இருப்பவர்களுக்கான பயிற்சிகள் அல்லது அவர்களுக்கான வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறுவனங்களிடம் அரசாங்கம் கேட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில வெளிநாட்டவர்களுக்கான வேலை வாய்ப்பு பாரிய அளவுல யூகேல சரிஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இதே நேரம் வெளிநாட்டவர்கள் வேலை இழக்கிறது அப்படின்றதுனால DWP department of workers and பென்ஷன்ஸ்ல வேலை செய்யக்கூடிய 500 பேர் வரையில வேலையை இழக்கும் ஒரு அபாயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றதும் இங்க கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏற்கனவே நம்ம சொன்னது போல ஐரோப்பிய ஒன்றியத்தோட செய்யப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கிற நாடுகள் யூகேல வந்து வேலை செய்வாங்களாக இருந்தால் அது இன்னும் வெளிநாட்டவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை குறைக்கக்கூடிய ஒரு நிலைமையாக மாறலாம். இதே நேரத்தில் 5 வருடத்திலிருந்து 10 வருடமாக ILR அதிகரிப்பது குறித்தான எந்த ஒரு முடிவையும் பிரித்தானிய அரசாங்கம் இதுவரையில அறிவிக்கல. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கிற மினிஸ்டர்மார், ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களிடையும் மனுக்கள் இப்போது கொடுக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே உள்ள இருக்கிறவங்களுக்கு இந்த சட்டத்தை மாற்றக்கூடாது, அவர்களுக்கு 5 வருடங்களில் PR கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில தான் அவங்க வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதை 10 வருஷமாக மாத்துறது சரியான விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பெட்டிஷன்ஸ், ஏகப்பட்ட மனுக்கள் இப்போ பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்களிடம் கையளிக்கப்பட்டு வருகிறது. இது சம்பந்தமான சரியான ஒரு அறிவித்தல் மிக விரைவில் பிரித்தானிய அரசாங்கத்தால் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிரான்சில் இருந்து பிரித்தானிய கடற்பரப்பில் வந்த படகொன்று கவிழ்ந்ததில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். சட்டவிரோதமாக யூகே கூட வராதீங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவுதான் வேண்டுகோள் வைத்தாலும், எவ்வளவுதான் அரசாங்கம் சட்டங்களை போட்டாலும் கூட படகில் வருபவர்கள் நாளாந்தம் வந்து கொண்டேதான் இருக்காங்க. இப்படியான ஒரு படகுல வந்தவர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். 61 பேர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். இதில் ஹைப்போதேமியா அப்படின்ற நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கவும் பட்டிருக்கிறார்கள். இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான தகவல்கள், செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.